அன்பிற்கினிய நண்பர்களே, நீதித்துறை சரியான பாதையில் செல்கிறதா என்கிற தலைப்பில் மனதில் தோன்றும் கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவிடுகிற கடமை எனக்கு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இதில் யார் தவறு யார் சரி என்பதையும் தாண்டி எதை செய்திருக்க வேண்டும் எதை செய்திருக்க கூடாது என்று சொல்ல வேண்டிய, சுட்டி காட்ட வேண்டிய கடமை எனக்கு இருப்பதாக நான் மனமாற கருதுகிறேன். எனக்கு சமுதாயத்தில் ஒரு அடையாளம் இருக்கிறது என்று சொன்னால் நான் ஒரு வழக்குரைஞனாக இருந்தது மட்டும்தான், இருப்பது மட்டும்தான் எனக்கான சமுதாய அடையாளம், அங்கீகாரம் என்று கருதுகிறேன். எனவே நீதித்துறையை பற்றிய எந்த கெட்ட பெயரும் என்னை மன வருத்தத்துக்கு உள்ளாக்குகிறது. சில நேரங்களில், மன்னித்து விடுங்கள், கொஞ்ச காலமாக பல நேரங்களிலே நீதித்துறையினுடைய குரல் சரியான திசையில் ஒலிக்கவில்லை என்றே நான் கருதுகிறேன். ஏன் நீதிபதிகள் இது போன்ற கருத்துக்களை சொல்லுகிறார்கள் என்பதை என்னால் ஒரு வழக்குரைஞனாக புரிந்து கொள்ள இயலவில்லை என்ற என் இயலாமையைத்தான் வெளிப்படுத்துகிறேன். அப்படி ஒரு அவசியம் நேர்ந்திருக்கிறதா இது போன்ற கருத்துக்களை தெரிவிக்க என்று கேட்டால் இல்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். என்னுடைய கருத்து மிகச் சமீபத்தில் வெளியாகி இருக்கிற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய கருத்து, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அலுவலகத்தை 11/7/2023 முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் கதவை உடைத்து பல அங்கிருந்த முக்கியமான தஸ்தாவேஜுகளை, ஆவணங்களை திருடிச் சென்றதுதான். அதை பற்றிய வழக்கை விசாரித்து முடிக்க வேண்டும், இதுவரை குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்யப்படவில்லை என்கிற கோரிக்கை உயர்நீதிமன்ற நீதிபதி முன்னால் எழுப்பப்பட்ட போது மாண்புமிகு நீதி அரசர் சொல்லியிருக்கிற சில கருத்துக்கள், அந்த கருத்துக்கள் தவறு என்று என் மனதுக்கு படுவதனால் அதை சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு நேர்ந்திருக்கிறது. நீதித்துறையின் மீது குற்றம் சொல்லுவது என் நோக்கமல்ல. இது இப்படியே தொடருமானால் இது போன்ற கருத்துக்கள், கொஞ்சம் லூசாக பேசப்படுகிற கருத்துக்கள் நீதித்துறைக்கு பெரும் களங்கத்தை உண்டாக்குகிறது என்று நான் கருதுகிறேன். ஒரு 47 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் வழக்குரைஞனாக இந்த தொழிலில் சேர்ந்த போது நீதித்துறைக்கு இருந்த மரியாதையும் கௌரவமும் கண்ணியமும் வேறு. இன்றைக்கு அது இல்லை. நான் அடுத்த தலைமுறைக்கு எந்த கண்ணியத்தோடும் மரியாதையோடும் கௌரவத்தோடும் நீதித்துறை என் கைகளுக்கு வந்ததோ அதே மரியாதையோடு அடுத்த தலைமுறைக்கு நீதித்துறையை கொடுக்க இயலவில்லை. இதில் என் பங்கும் இருக்கிறது என்று நான் சற்று மனமார்ந்த வருத்தத்தோடு தான் இதை பதிவு செய்கிறேன்.
நீதியரசர் சில கேள்விகளை கேட்கிறார். கட்சிக்காரர்களுக்கு வேறு வேலை இல்லை, இந்த ஒரு வழக்குத்தானா இருக்கிறது, நியாயம்தான். ஆனால் இந்த ஒரு வழக்கு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு என்று நான் கருதுகிறேன். இதனுடைய பின்னணியை நான் சுட்டி காட்டிய பிறகுதான் இந்த வழக்கை ஏன் விசாரிக்க வேண்டும் அல்லது இவ்வளவு நாட்கள் விசாரிக்காமல் காலம் தள்ளியதற்கு ஏதாவது அடிப்படை நியாயம் எங்கேயாவது கண்ணில் தென்படுகிறதா என்று உங்களை உணர வைப்பது மட்டுமே என்னுடைய நோக்கம். என்ன நடந்தது என்பதை ஒரு 2 நிமிடம் சொல்லிவிட்டு பிறகு ஏன் இந்த வழக்கை உடனடியாக விசாரிக்க வேண்டும் அல்லது இவ்வளவு ஏன் காலம் தாழ்த்தப்பட்டது என்பதற்கான விடை யாரிடமாவது இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன் என்பதையும் பதிவு செய்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற எதிர்க்கட்சியில் நியாயமாகவோ அல்லது நியாயமின்றியோ ஒரு பிளவு ஏற்பட்டு திரு பன்னீர்செல்வம் அவர்கள் அவர்கள் வைத்திருந்த பதவியை பிடுங்கிவிட்டு பொதுச் செயலாளராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிற சூழ்நிலை. ஆனால் ஒரு கட்சியினுடைய விதியை திருத்துவதென்பதும் ஒருவரை பதவியிலிருந்து எடுத்துவிட்டு அல்லது 2 பதவிகளை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு ஒரு பதவியை உண்டாக்குவது என்பதும் ஒரு கட்சியினுடைய அடிப்படை உரிமை. ஆண்டவனாலும் அதை தடுக்க இயலாது. ஒருவேளை ஏதாவது சில சேஃப்கார்டுகள் ஒரு இந்த முறையில் செய்திருக்க வேண்டும் என்றால் அந்த முறை செய்யாமல் இருந்தால் அது சட்டப்படி செல்லாது என்று சொல்லலாமே தவிர அதை செய்யவே அதிகாரம் இல்லை என்று யாரும் சொல்ல இயலாது. இந்த வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட 2 பேரும் திரு EPSும் திரு OPSும் பிரிந்திருந்த சூழ்நிலையில் 23/6/2023 என்ன நடந்தது என்பதை நான் ஒதுக்கிவிட்டு 11/7 அன்றைக்குத்தான் இந்த வழக்கினுடைய ஆரம்ப புள்ளி. எனவே அதை மட்டும் சொல்லுகிறேன். EPS அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு வானகரத்தில் 9 மணிக்கு ஆரம்பித்து விட்டது. திரு OPS அவருக்கு வேண்டியவர்கள் அங்கு போகவில்லை. அது அவர்கள் உரிமை, அது தவறில்லை. அவர் ஒரு 9 மணி போல் சொல்லுகிறார். நான் பிரஸ் ரிப்போர்ட்டுகளை கூப்பிட்டு சொல்லுகிறார். எல்லா டிவியும் ஒளிபரப்பியது, நானும் பார்த்தேன். நான் போகப் போகிறேன், அதிமுக தலைமை கழகத்துக்கு நான் போகப் போகிறேன் என சொல்லிவிட்டு ஒரு அரை மணி நேரம் பயணம் செய்து பிறகு அவர் ராயப்பேட்டை தலைமை அலுவலகத்துக்கு வந்து சேர்ந்தார். இவர் வரப்போகிறார் என்பது சம்பளம் வாங்குகிற காவல்துறைக்கு தெரியும். அவர்கள் உடனடியாக இவருக்கு முன்னால், திரு OPS வருவதற்கு முன்னாலேயே அந்த கட்டிடத்தின் காவலை பலப்படுத்தி இருக்க வேண்டும். அவர்கள் அதற்காகத்தான் இருக்கிறார்கள், பணியில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சம்பளம் அதனால்தான் வழங்கப்படுகிறது. காவல்துறை தன் கடமையை செய்து அந்த அலுவலகத்துக்கு உரிய பாதுகாப்பை வழங்கி கட்டிடத்தை பாதுகாத்திருந்தால் இந்த வழக்கே வந்திருக்காது. இது காவல்துறையின் தோல்வி ஒன்று. அங்குதான் இது ஆரம்பித்தது. திரு OPS அவர்களும் அவர்களுக்கு வேண்டியோரும் வாகனங்களில் வந்து சிலர் அவர்கள் மீது, அவர்கள் வந்த வாகனங்கள் மீது கற்களை வீசினார்கள். கற்கள் திரும்ப வீசப்பட்டன. முதலில் யார் வீசினார்களோ அவர்கள் மீது வீசப்பட்டன. இது நடந்தது. ஆனால் இது அலுவலகத்திற்கு கொஞ்சம் தூரம் தொலைவில் தான் நடந்தது. அதையும் காவல்துறை தயார் நிலையில் இருந்திருந்தால் தடுத்திருக்க வேண்டும். தடுக்க இயலவில்லை, அல்ல அவர்கள் தடுக்க விரும்பவில்லை. தடுக்க விரும்பவில்லை என்றால் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எதற்காக என்று. போகட்டும். அதை தாண்டி திரு OPS கதவை, அந்த கட்சியினுடைய தலைமை அலுவலக கதவை அவரும் அவர் கூட வந்தவர்களும் உடைக்கிறார்கள். நான் அதை தொலைக்காட்சியில் பார்த்தேன். தமிழகம், ஏன் தமிழகத்துக்கு அப்பாலும் கூட வெளிநாட்டில் இருந்தவர்களும் கூட தொலைக்காட்சிகள் மூலமாக OPS கூட வந்தவர்கள் அலுவலக கதவை உடைப்பதை பார்த்தார்கள். ஒரு லைவ். நான் இந்த அளவுக்கு இதை விவரித்து சொல்வதற்கு காரணம் இருக்கிறது, அதை தெளிவுபடுத்துகிறேன். இன்னொரு ஒரு நிமிடத்தில் உள்ளே புகுந்தார்கள், சூறையாடினார்கள். ஒரு மிக முக்கியமான ஆவணங்கள் பாதுகாத்து வைக்கப்பட்ட 114 ஆவணங்களை அள்ளி கொண்டார்கள் OPS OPS கூட வந்தவர்களும். அதை OPS வந்த வேனில், தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், அவர் கூட வந்த ஏதோ ஒரு வாகனத்தில் அல்ல, எந்த வாகனத்தில் திரு பன்னீர்செல்வம் வந்தாரோ அந்த வாகனத்தில் ஏற்றி அங்கிருந்து எடுத்து கொண்டு போய்விட்டார்கள். அதுவரை பூட்டை உடைத்ததை போலீஸ் தடுக்கவில்லை, உள்ளே புகுந்ததை தடுக்கவில்லை, இந்த ஆவணங்களை அள்ளி கொண்டதை காவல்துறை தடுக்கவில்லை, OPS வேனில் ஏற்றியதை தடுக்கவில்லை. OPS அங்கிருந்து திரும்ப சென்றதையும் மற்ற வாகனங்கள் என்றால் யாரெல்லாம் உடைத்து உள்ளே புகுந்து அள்ளி கொண்டு வந்தார்களோ ஆவணங்களை, அவர்கள் போன வாகனங்களையும் தடுக்கவில்லை. ஆனால் இவை அனைத்தும் வீடியோவில் பதிவாகி எல்லோரும் பார்க்கும்படியாக நடந்தது. எந்த கார், அந்த கார் எந்த மேக், எந்த கம்பெனியின் கார், கார் நம்பர் என்ன, கிட்டத்தட்ட முகங்கள் எல்லாம் தெரிந்தன. ஒரு இரண்டு குரூப்புக்கு இடையிலே ஒரு தகராறு நடந்தது. ஒரு சிலர் இங்கும் அங்கும் பாதிக்கப்பட்டார்கள், அது வேறு. ஆனால் நான் போகப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்துத்தான் அங்கே வருகிறார். காவல்துறை ஏன் கையை கட்டி வேடிக்கை பார்த்தது? இதுதான் முக்கியம். பிறகு வேறு வழி இல்லாமல் 378 IPC திருட்டு வழக்கு, கட்டடத்தை உடைத்து துராகிருதமாக உள்ளே புகுந்து அந்த கட்சியினுடைய ஆவணங்கள் எல்லாவற்றையும் அள்ளிக்கொண்டு போய்விட்டார்கள், அதாவது திருடிக்கொண்டு போய்விட்டார்கள். OPS அவர் கூட வந்த சில பேர் என்று வழக்கு பதியப்பட்டது, வேறு வழி இல்லாமல். இந்த சூழ்நிலையில் OPSக்கு வேண்டியவர்கள், காவல்துறையிலிருந்த அவர் ஜாதியைச் சேர்ந்தவர்கள் அவருக்கு சொல்லுகிறார்கள், நாங்கள் அந்த நீங்கள் அள்ளிக்கொண்டு போன ஆவணங்களை டாக்குமெண்ட்ஸை வென்று பிடித்தால் உங்களையும் சேர்த்து அதே போலீஸ் வேனில் ஏற்றி கொண்டு வந்து சிறையில் அடைக்க வேண்டும், அந்த பிரச்சனையை உண்டாக்காதீர்கள், நீங்களாகவே கொண்டு வந்து கொடுத்து விடுங்கள் எங்களிடம். அவர் கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி என்கிற அவருடைய ஒரு பகுதி செயலாளர், அதிமுகவுடைய பகுதி செயலாளர், திரு OPSக்கு வேண்டியவர். அவர் மூலமாக திரும்ப நாங்கள் தான் எடுத்து போனோம், கொண்டு வந்து ஒப்படைத்தோம். எப்போது எடுத்து போய் ஓரிரு மணி நேரங்களில் அல்ல, கொஞ்ச காலத்துக்கு பிறகு, அதுவும் கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிப்பதற்காக அது பெற்றுக்கொண்டார்கள். எனவே கட்டிடத்தை உடைத்தது, திருடி கொண்டு போனது, ஆமாம் நாங்கள் தான் திருடினோம், இந்தோ கொண்டு வந்து ஒப்படைத்து விட்டோம் என்று சொன்ன பிறகும் கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தியோ அல்லது திரு OPSஓ காவல்துறையால் கைது செய்யப்படவில்லை. தமிழ்நாடு அரசு, திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற தமிழ்நாடு அரசுக்கு அப்போது EPSஐ அவமானப்படுத்த வேண்டும், OPSஐ பாதுகாத்தால்தான் EPSக்கு விரோதம் உண்டாகும், அவர் குடைச்சல் கொடுப்பார் என்று ஒரு மூன்றாந்தர யுத்தியை கடைபிடித்த காரணத்தால் அவரை கைது செய்யவில்லை. ஆனால் ஆவணங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு அது அந்த கதை முடிந்துவிட்டது. ஆனால் இவ்வளவிற்கும் வீடியோ ஆதாரம் இருக்கிற சூழ்நிலையில் கூட அவர்கள் மீது அவர்களை கைது செய்யவும் இல்லை, சார்ஜ் ஷீட் போடவும் இல்லை. இதற்கு ஏதாவது சட்ட பின்னணி இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. வழக்கு நடந்தால் அவர் தண்டிக்கப்பட்டு விடுவார், வேறு வழியே இல்லை. எடுத்ததை உடைத்ததை எடுத்ததை அள்ளிக்கொண்டு போனதை வீடியோ எடுத்திருக்கிறார்கள். எல்லா தொலைக்காட்சியும் காட்டியிருக்கிறது, தொலைக்காட்சியும் வைத்திருக்கிறார்கள், போலீஸும் தொலைக்காட்சி டெலிவிஷன் எடுத்து வைத்திருக்கிறார்கள், வீடியோ எடுத்து. எனவேதான் அந்த வழக்கை நடத்தாமல் தமிழ்நாடு காவல்துறை தள்ளி போட பார்க்கிறது.
மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்த கேள்விகளையெல்லாம் கேட்டு இதில் வழக்கு நடத்துவதற்கு பெரிதாக ஒன்றும் இல்லையே, எடுத்துக்கொண்டு போன OPS அவர் கூட இருந்த குளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி தானே கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள், கையெழுத்து போட்டு உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள், அந்த ஒன்று போதாதா தண்டிக்க உங்களுக்கு? இதில் 1000 ஏதோ 400 பேர் 300 பேர் விட்னஸ் என்பதெல்லாம் அல்லது குற்றம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் வைத்து எவ்வளவு நாள் ஓட்டுவது? ஒரு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஒரு 100 ரூபாய் திருடுகிறவன், பிக் பாக்கெட் அடிக்கிறவன், அவனை பிடித்து தண்டிப்பதால் குற்றங்கள் குறையாது. ஒரு மிகப்பெரிய அளவில் நடக்கிற உயர்ந்த இடத்தில் நடக்கிற குற்றங்களை உடனடியாக தண்டித்தால் 1000 குற்றங்களை அது தடுத்துவிடும். OPS ஒரு முன்னாள் முதலமைச்சர் வெட்ட வெளியில் மக்களுக்கு தெரிந்து கதவை உடைத்து ஆவணங்களை அள்ளி கொண்டு போகிறார். அவரை யாரும் தடுக்கவில்லை என்றால், தண்டிக்கவில்லை என்றால், அவர் மீது குற்றப்பத்திரிகை போடவில்லை என்றால் சட்டம் செத்துவிடும். சட்டத்தை யாரும் மதிக்க மாட்டார்கள். நீதிபதி இதை உடனே செய் என்று சொல்வதற்கு பதிலாக கட்சிக்காரர்களுக்கு வேலை இல்லை என்றெல்லாம் சொல்வதென்பது நீதிமன்றத்தினுடைய மரியாதையை குறைக்கும் செயலாக நான் கருதுகிறேன். நான் தவறாக இருந்தால் யார் அப்படி நினைத்தாலும் என்னுடைய கருத்தை சொல்லுகிற உரிமை இருக்கிறது என்று கருதுகிறேன். இது நீதிமன்ற அவமதிப்பு என்று யாராவது கருதினால் என் மீது அவர்கள் அதற்கு உரிய வழக்கை தொடுக்கட்டும். நான் சொல்லுகிறேன். இப்போது இங்கே சொல்லியதெல்லாம் அங்கேயும் சொல்லிவிட்டு நீதித்துறையினுடைய மரியாதையை காப்பாற்ற இருக்கிற ஒரே வழி இதுபோல் மிக உயரிய இடத்தில் இருக்கிற VVIP அக்யூஸ்டுகளை உடனே தண்டித்தால்தான், ஆகா அவரையே தண்டித்து விட்டார்களே, நாம் எந்த மூலைக்கு என்கிற பயம் வரும். அரசியல் ஆதாயங்களுக்காக இப்படி குற்றவாளிகளை காப்பாற்ற ஸ்டாலின் அரசு முனையுமானால், ஸ்டாலின் காவல்துறை அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குமானால், அது நீதித்துறை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்குமானால் தவறு. இதை நீதிபதி சரியாக கையாளவில்லை, அவர் கருத்துக்கள் தவறு, நாளை காலையிலே ஆரம்பியுங்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். 3 மாதத்தில் முடியுங்கள், மாதம் ஒரு முறை எனக்கு அறிக்கை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்க வேண்டுமே தவிர நீதிபதி வேறு சொன்னது அவ்வளவும் தவறு என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். தமிழ்நாட்டை ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் வெட்ட வெளிச்சத்தில் பூட்டை உடைத்து திருடி கொண்டு போகலாம். ஆமாம், நான் தான் திருடி கொண்டு போனேன், இதோ இருக்கிறதென்று நெஞ்சை நிமிர்த்தி திருப்பி கொண்டு வந்து ஒப்படைக்கலாம், தண்டிக்கப்பட மாட்டார். அதற்கு வழக்கு நடத்தக்கூட பல ஆண்டுகள் ஆகும் என்கிற எண்ணத்தை நீதித்துறை அனுமதித்தால் அந்த தோல்வி நீதித்துறையின் தோல்வி என்றே கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.